அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட் கொடுங்க. பாவங்களை போக்கும் பங்குனி தேய்பிறை ஏகாதசி விரதம் தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம். ஒவ்வொரு ஏகாதசி என்றும் மகாவிஷ்ணுவை வணங்கி விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். சோபகிருது வருடத்தின் கடைசி ஏகாதசியாகவும் ஏப்ரல் மாதத்தின் முதல் ஏகாதசியாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப மோட்சனி ஏகாதசி வருகிறது. பாவங்களை போக்கி எப்பேற்பட்ட பாவத்தை செய்திருந்தாலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களில் இருந்து விமோசனம் தரும் விரதம் என்பதால் இந்த ஏகாதசி பாபமோட்சனி ஏகாதசி என்று கூறப்படுகிறது. இந்துக்கள் விரதம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திதிகளில் ஏகாதசியும் ஒன்று. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினோராவது நாளில் ஏற்படும் திதி தான் ஏகாதசி ஆகும். பஞ்சாங்கத்தின்படி ஓராண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசி தேதிகள் ஏற்படும். இதில் பனிரெண்டு திதிகள் வளர்பிறை ஏகாதசியாகவும் பனிரெண்டு திதிகள் தேய்பிறை ஏகாதசியாகவும் ஏற்படும். ஆண்டின் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வரும் கடைசி ஏகாதசி பாபமோட்சனி ஏகாதசி என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாபமோட்சனி ஏகாதசி எப்போது வருகிறது, திதி, நேரம் மற்றும் இதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு ஏகாதசி என்றும் மகாவிஷ்ணுவை வணங்கி விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். சோபகிருது வருடத்தின் கடைசி ஏகாதசியாகவும் ஏப்ரல் மாதத்தின் முதல் ஏகாதசியாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாபமோட்சனி ஏகாதசி வருகிறது. பாவங்களை போக்கி எப்பேற்பட்ட பாவத்தை செய்திருந்தாலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களிலிருந்து விமோசனம் தரும் விரதம் என்பதால் இங்கே ஏகாதசி பாபமோசனி ஏகாதசி என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாபமோசனி ஏகாதசி ஏப்ரல் நான்காம் மதியம் பனிரெண்டு துவங்கி ஏப்ரல் ஐந்து காலை பத்து மணிக்கு முடிவடைகிறது. இதில் மகாவிஷ்ணுவுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் ஏப்ரல் நான்காம் தேதி மாலை நான்கு முப்பது மணி வரை இருப்பதால் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை விரதம் இருந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிக சிறப்பான கருதப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு ஐந்தாம் தேதி இன்றைக்கு ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏகாதசி தொடங்கும் நேரம் ஏப்ரல் நான்கு பன்னிரெண்டு பன்னெண்டு, அதாவது நான்கு பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு மணிக்கிறது பிஎம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏகாதசி முடியும் நேரம் ஏப்ரல் ஐந்து பத்து மணிக்கு. ஏகாதசி விரதம் முடிந்த பிறகு மறுநாள் துவாதசி அன்று அகத்திக்கீரை மற்றும் நெல்லிக்காய் சாப்பிட வேண்டும். எல்லா பாவங்களும் நீக்கும் பங்குனி மாத ஏகாதசி.
தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்யாத மனிதர்கள் உலகில் பிறப்பது இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. பாபமோசனி ஏகாதசி அன்று விரதத்தை கடைபிடித்தால் பாவத்தின் தாக்கத்தை, தண்டனையை தவிர்க்கலாம். ஆன்மீக நூல்களில் ஏகாதசி திதி விஷ்ணுவின் வடிவமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் வழிபடும் போது உலகை காத்தருளும் விஷ்ணு திருப்தி அடைந்து தனது பக்தர்களின் அனைத்து கஷ்டங்களையும் போக்குகிறார். ஏகாதசி விரத சடங்குகளில் கிடைக்கும் திருப்தியை பெரிய பாகங்களில் கூட கடவுள் பெறுவது இல்லை என்பது ஐதீகம். பத்ம புராணத்தின்படி பாபமோசனி ஏகாதசி அன்று விரதம் அனுஷ்டிப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசி நாளில் சூரிய உதயத்தில் குளித்து விரதம் இருக்க தொடங்க வேண்டும். வீட்டில் பூஜை அல்லது விளக்கேற்றிய பிறகு ஸ்ரீ விஷ்ணுவை வழிபட வேண்டும். பூஜை அறையில் விஷ்ணு சகஸ்ரநாமம், பகவத்கதை கதையை படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். ஏகாதசி திதியில் இரவில் விழித்திருப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்த.
ஏகாதசி.
விரதத்தை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.